வணக்கம் விஎஸ்எஃப், நான் உங்கள் சுரேந்தர். இந்தியா பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாட்டுக்கிட்ட யார்கிட்ட போர் விமானம் சிறந்ததாக இருக்குது, அதை பற்றி அன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான போர் விமானங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது Rafale விமானம். இந்த விமானம் இந்திய விமானப்படைக்கு மிக முக்கியமான விமானம்னு சொல்லலாம். இது பிரான்ஸ் நாட்டு தயாரிப்பு. இதில் மிக அதிநவீன தொழில்நுட்பம் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப அப்டேட்டட் வெர்ஷன். ஆல்ரெடி முப்பத்தி ஆறு விமானங்கள் இந்திய விமானப்படையில் சர்வீஸில் இருக்குது. இது போக இருபத்தி ஆறு விமானங்களை வாங்குறதுக்கு உண்டான ஒப்பந்தத்தில் இந்திய அரசு கையெழுத்து போட்டிருக்கு. அதில் நான்கு வந்து டபுள் சீட்டாகவும் மீதி இருபத்தி ரெண்டு வந்து சிங்கிள் சீட்டாகவும் வாங்குறதுக்கு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கே. இது ரஷ்ய நாட்டு வடிவமைப்பில் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு விமானம். இரட்டை இன்ஜின்கள் மற்றும் அதிக தூரம் பயணிக்கக்கூடிய வகையில் இதையே வடிவமைச்சுக்கிறாங்க. அடுத்து Tejas. இது முற்றிலும் உள்நாட்டுக்குள்ளேயே தயாரிக்கப்பட்ட ஒரு விமானம். இது வந்து இலகு ரக போர் விமானம். இது வேகத்திலையும் மற்றும் தொழில்நுட்பத்திலையும் மிகச் சிறந்ததாக வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த மூணுமே இந்திய விமானப்படையின் மிக முக்கியமான போர் விமானங்கள்னு சொல்லலாம். இப்போ நம்ம அப்படியே பாகிஸ்தான் பக்கம் பார்ப்போம். பாகிஸ்தான் எடுத்துட்டோம்னா அவங்க ரெண்டு நாட்டுக்கிட்ட இருந்து விமானங்களை வாங்குறாங்க. ரெண்டுமே எதிரெதிரான நாடுகள்னு சொல்லலாம். ஒன்று சைனா, இன்னொன்று அமெரிக்கா. சைனா கிட்டேருந்து ஜே தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற விமானம் வாங்கிக்கிறாங்க. இது மிக நவீன தொழில்நுட்பத்தை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. இது ரேடாரில் கூட சிக்காத டைப்பில் இதையே வடிவமைச்சுக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அடுத்து F sixteen ஃபைட்டிங் ஃபால்கன். இது ஒரு அமெரிக்க தயாரிப்பு. இது அமெரிக்காட்டிருந்து வாங்கிக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு இது மிக முக்கியமான போர் விமானம்னு சொல்லலாம். நமக்கு எப்படி ரஃபேலோ அது மாதிரி பாகிஸ்தானுக்கு இந்த எஃப் சிக்ஸ்டீன்னு சொல்லலாம். இதுவும் மிக அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து JF-17. இதை வந்து பாகிஸ்தான் மற்றும் சைனா இரண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சுக்கிறாங்க. இந்த மூன்று போர் விமானமும் பாகிஸ்தானுக்கு மிக முக்கியமான போர் விமானங்கள்னு சொல்லலாம். சரி, இப்போ இரண்டு நாடுகளுக்குள்ளான மிக முக்கியமான போர் விமானங்களை பார்த்தாச்சு. இப்போ இதில் எது சிறந்தது? இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிக எண்ணிக்கை மற்றும் தொழில்நுட்பம் அப்படிங்கிறதுல இந்தியா முன்னிலையில் இருக்குது. சுகோய் மற்றும் ரஃபேலுங்கிறது கூடுதல் பலத்தை நமக்கு சேர்க்குது. இதுவே பாகிஸ்தான் எடுத்துட்டோம்னா ஜேஎஃப் செவன்டீனும் எஃப் சிக்ஸ்டீனும் அவங்க பெரிதும் நம்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் ஜே தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்குறதா இருக்காங்க. அது வாங்கினாங்கன்னா நமக்கு அது மிகப்பெரிய ஒரு போட்டியாக அமையலாம். ஃபைனலாக யார்கிட்ட தான்ப்பா ரொம்ப பெஸ்ட்டான விமானங்கள் இருக்குன்னு கேட்டோம்னா இரண்டு நாடுகளுமே மிகச்சிறந்த விமானங்களை கொண்டிருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு விமானத்துக்குமே ஒவ்வொரு தனித்தன்மையான சிறப்பு இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே எந்த விமானம் சிறந்தது அப்படிங்கிறத விட அந்த விமானத்தை யார் கையாளுறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அதை வச்சு பார்க்கும்போது பாகிஸ்தானை விட இந்திய விமானிகள் மிகவும் திறமையானவர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதை வச்சு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம யாருமே அபிநந்தனை இன்னும் மறந்துருக்க மாட்டோம். மிக் டுவெண்ட்டி ஒன்னை வச்சு அமெரிக்கானுடைய எஃப் சிக்ஸ்டீனை அடிக்க முடிஞ்சிருக்கு நம்மளால். இதன் மூலமே நம்ம விமானிகள் எவ்வளோ திறமையானவர்கள்னு நம்ம சொல்ல முடியும். மீண்டும் ஒரு முறை, எந்த விமானங்கிறது முக்கியம் கிடையாது, யார் கையாளுறங்கிறது முக்கியம்.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.